இந்த மூலவத்தில் யார் யாரெல்லாம் நீதி நேர்மைக்கு கிட்டப்படiliyor யார் யாரெல்லாம் தாயதெ쇠ளை வடிக்கabei முக்கியமாக உன்னிப்புல பெட்டிலே யார் இதோ உன்னை அழித்து உன்னை அழிப்பது முடியாது நீ வந்து 对了 啥啥事嘛？

மட்டும் மட்டார் இந்த நாட்டு மக்களுக்கு மலைப்பிரமன சொல்லக்கூடிய மலைவரம் ஒன்று தர வேண்டும் தாகியே மலைவரை கேட்டு வந்தால் இந்த இந்த நாட்டு மக்களிடத்திலே இந்த சின்னஞ்சிறிய குழந்தைகள் வெகு சிறப்பாக வளர கல்வி செல்வம் தர வேண்டும் தாயே கல்வி என்ன கேட்டு வந்தால் கல்வி வெகு நாட்கள் இருப்பார்கள் இந்த நாட்டு மக்களுக்கு பிள்ளை வர கெட்டு வந்தால் தயாரே பிள்ளை கெட்டு வந்தால் தாயாரே

புகழ் பாடுங்களே உள்ளே சோதா கந்தை மகசோதன் புகழ் பாடுகளே உள்ளாகுழல் கொடுத்த ¡La! Gracias. பான கொடுத்தா, நான் வழிபுற்கே கேட என்னும் பான குடுதா. முள்ளா கொடுத்த பூங்கள் ஏனே, எங்கள் ஒரு சோத்தமன் புகிற்கு நன்றி, நன்றி கடத்த வணக்கம் விடியமரை, எங்களுக்கு தெல்ல தெலிவாக, ஆடியோஸ்! ஜேரம்னனே! ஏவி? ஐவு! தேவி ஆடியோஸ் அண்ணா அவர்களுக்கும் அதில் பணிபுரிந்து வந்த ஆப்ரேட்டன் அவர்களுக்கும் எங்களது ஏ பி கும்பராஜ் அண்ணா நாட கலை கொடுமையின் சார்பாக நன்றி நண்டு கிடந்த வணக்கம் அமலர் நாடே சவிக்க வேணும் அல்லமல ஒழிய வேணும் நாடே நல்லவலையே அல்லமல செய்ய வேணும்